அன்பார்ந்த இறைமக்களே, வணக்கம். விரத காலங்கள் என்பது எல்லா மதத்திலும் இருக்கின்றது. உடல் மற்றும் உள்ளம் தூய்மை பெறும் பொருட்டு விரதங்கள் பின்பற்றப்படுகிறது. உண்ணா நோன்பு நம் உடலை தூய்மைப்படுத்துகிறது. நல்ல எண்ணங்கள் மற்றும் ஜெபமும் நம் உள்ளத்தை தூய்மை செய்கிறது. எனவேதான் நோன்பு காலத்தை எல்லா மதங்களும் பின்பற்றுகின்றன. கத்தோலிக்க திருச்சபை சிலுவை பாதையை தினமும் தியானிக்க அழைப்பு விடுக்கிறது. நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள இந்த சிலுவை பாதை நமக்கு உதவுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் நம்மை செதுக்குகிறோம். நமக்குள் ஏற்படும் மாற்றங்கள் தொடர்ந்து நம் வாழ்வில் நீடிக்கிறதா என்ற கேள்விகளை நமக்குள் எழுப்புவோம். நமக்குள் இருக்கும் குற்றங்கள், குறைகள், பயங்கள், பலவீனங்கள் இவை அனைத்தையும் உடைத்தெறிய இயேசுவிடம் மனபலம் கேட்டு இச்சிலுவை தடங்களில் பயணிப்போம்.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
முதல் தடம், இயேசு குற்றம் சாட்டப்படுகிறார்.
அன்பு இயேசுவே, நான் செய்த குற்றத்தை பிறர் சுட்டி காட்டும் போதும் அதை நான் முழுமையாய் ஏற்று என்னை திருத்திக் கொள்ளவும், நான் செய்யாத குற்றம் என்மேல் சுமத்தும் போது பொறுமையாய் என் உண்மை நிலையை திடமாய் எடுத்து சொல்லவும் எனக்கு மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
இரண்டாம் தடம், சிலுவை சுமையை இயேசு சுமக்கிறார்.
அன்பு இயேசுவே, என் குடும்ப சுமைகளையும் பணியிட சுமைகளையும் பழுவாக நினைக்காமல் பொறுமையோடு என் கடமைகளை முழு மனதோடு செய்து என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் மகிழ்வோடு வழிநடத்த வேண்டிய மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
மூன்றாம் தடம், சிலுவை சுமை இயேசுவை கீழே தள்ளுகிறது.
அன்பு இயேசுவே, சகிப்புத்தன்மையின்மையால் கோபத்தால் நான் இடறி விழும் நேரங்களில் என் தவறுகளை உணர்ந்து என் பாவத்தை நீக்கி தூய்மையாய் நான் மீண்டும் எழ எனக்கு மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
நான்காம் தடம், அன்னை மரி தன் மகனை அமைதியாய் சந்திக்கிறார்.
அன்பு இயேசுவே, வாழ்வில் நான் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளில் அமைதியாய் எதிர்கொள்ள வேண்டிய நேரங்களில் மௌனமாயிருந்து அந்த மௌனம் தரும் பலத்தை உணர மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
ஐந்தாம் தடம். இயேசுவுக்கு கரம் தந்தார் சீமோன்.
அன்பு இயேசுவே, பிறருக்கு உதவும் தருணங்கள் கிடைத்தும் எனக்கு சாதகமாக ஏதோ ஒரு காரணத்தை கூறி உதவ மறுத்த தருணங்களை நினைத்து மனம் வருந்துகிறேன். எச்சூழலிலும் மனமுவந்து பிறருக்கு உதவும் தருணங்களில் நான் உதவ மனபலத்தை தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
ஆறாம் தடம். துணிச்சலாய் ஒரு பெண் இயேசுவின் முகத்தை துடைக்கிறார்.
அன்பு இயேசுவே, இரக்கமில்லா படைவீரர்கள் செயல்களால் உமது உடலும் முகமும் இரத்தத்தால் நனைய அச்சூழலில் துணிச்சலாய் ஓடிவந்து உம் முகத்தை துடைத்த வெரோனிக்காவை இன்று பில்கிஸ் பானு என்ற பெண் வடிவில் கண்ணுற்றேன். என் பிரச்சனைகளைக் கண்டு நான் ஓடி ஒளியாமல் துணிச்சலோடு போராட எனக்கு மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
ஏழாம் தடம். சிலுவை பளு இயேசுவை மீண்டும் கீழே தள்ளுகிறது.
அன்பு இயேசுவே, என் சொல், செயல், எண்ணங்களால் சில நேரங்களில் அறிந்தும் அறியாமலும் பிறரை காயப்படுத்தி கீழே தள்ளிய தருணங்களை நினைத்து வருந்துகிறேன். என் எண்ணங்களை தூய்மையாக்கி பிறரை மகிழ்விக்க மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
எட்டாம் தடம். இரக்கமுள்ள பெண்கள் இயேசுவை சந்திக்கின்றனர்.
அன்பு இயேசுவே, சமத்துவம் பேசப்படும் இன்றைய காலகட்டத்திலும் பெண் இன்றும் சிறுமைப்படுத்தப்படுகிறாள். பெண்களை கேவலப்படுத்தும் நகைச்சுவை துணுக்குகள், கேலி சித்திரங்கள், அரசியல் மற்றும் பண பலத்தால் அவமானத்திற்கு உள்ளாகும் பெண்களின் அவலங்கள் இன்றும் தொடர்கின்றன. இன்றைய ஆண் குழந்தைகளை பெண்களை மதிக்கவும் நேசிக்கவும் கற்றுக் கொடுக்க மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
ஒன்பதாம் தடம். உடல் வலிமை குன்றி இயேசு மீண்டும் விழுகிறார்.
அன்பு இயேசுவே, மனம் மற்றும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சோர்வடைந்து நான் விழும் தருணங்களில் இதற்கு காரணம் பிறர்தான் என சுட்டிக்காட்டாமல் என் நிலை உணர்ந்து உமதருள் வேண்டி அச்சூழலை எதிர்கொள்ள வேண்டிய மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
பத்தாம் தடம். ஆடைகள் கலைந்ததால் இயேசு அவமானத்தால் குறுகுகிறார்.
அன்பு இயேசுவே, கௌரவம் என்ற பொய்யான ஒரு ஆடையை அணிந்து கொண்டு அவமானங்களுக்கு பயந்து என்னை மறைத்து கொண்டு உண்மை நிலை காட்டத் தயங்கிய நேரங்களுக்காய் வருந்துகிறேன். கௌரவம் என்ற ஆடையை கிழித்தெறிய எனக்கு மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
பதினொன்றாம் தடம். ஆணிகள் இயேசுவின் உடலை சிதைக்கின்றன.
அன்பு இயேசுவே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நீர் சிலுவையில் அறையப்பட்டதை விசுவசிக்கும் நான் இன்றும் நீர் சிலுவையில் அறையப்படுகிறீர் என்பதை நினைக்க மறுக்கிறேன். சிறு குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு இழைக்கப்படும் வன்கொடுமைகளில், ஒடுக்கப்பட்ட இனத்தவர்களுக்கு காட்டப்படும் வன்மங்களில், சமூக நலனுக்காக உயிர் துறந்த தியாகிகளில், சாதி மத பாகுபாடுகளால் உண்டாகும் கோர சம்பவங்களில், இவை போன்ற எத்தனையோ சமூக அநீதிகளில் இன்றும் நீர் சிலுவையில் அறையப்படுகிறீர் என்பதை நான் உணரவில்லை. என் சொல், செயல், எண்ணங்களால் நான் வாழும் இச்சமூகத்திற்கு என்னால் முடிந்த தொண்டை செய்ய எனக்கு மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
பன்னிரண்டாம் தடம். உடலில் உள்ள மொத்த இரத்தமும் வெளியேற இயேசுவின் உயிர் பிரிகிறது.
அன்பு இயேசுவே, இன்றும் சமூக நீதிக்காக போராடும் போராளிகள் இரத்தம் சிந்தி உயிர் துறக்கின்றனர். அருட்தந்தை ஸ்டெயின் சுவாமிகள், எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் போன்ற பல சமூக போராளிகள் பிறர் நலனுக்காக உயிர் தியாகம் செய்துள்ளனர். அவர்களை நினைத்து இரங்குவதோடு என் கடமை முடிந்தது என்று நினைக்காமல் என்னால் இயன்றவரை சமூக நீதிக்காக துணிந்து குரல் கொடுக்க மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
பதிமூன்றாம் தடம். பிறந்த இயேசுவை தாங்கிய அன்னை மரிமடி இறந்த இயேசுவை தாங்குகிறது.
அன்பு இயேசுவே, பாகுபாடுகள் நிறைந்த சமூகத்தில்தான் நீரும் உம் அன்னை மரியும் வாழ்ந்தீர்கள். சமூக மாற்றத்திற்காக நீர் குரல் கொடுத்த போது உம்மோடு அன்னையும் இறுதி வரை உடன் வந்தார். என் குழந்தைகளை உண்மை நேர்மை பாதையில் நடக்க வழிகாட்டவும், அவர்களது நீதி பாதையில் உடனிருந்து உற்சாகமூட்டி அவர்களுக்கு பக்க பலமாயிருக்க எனக்கு வேண்டிய மனபலம் தாரும் என் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
பதினான்காம் தடம். இயேசு என்ற விதை விதைக்கப்படுகிறது.
அன்பு இயேசுவே, இயேசு என்ற நீர் விதைக்கப்பட்டீர். துளிர்த்து மரமாகி விழுதாகி விருட்சமாய் உலகெங்கும் உம் வாழ்வியல் மதிப்பீடுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நானும் ஒரு நாள் விதைக்கப்படுவேன். என் விதை நான் வாழ்ந்த சமூகத்தில் நல் மதிப்பீடுகளை பதிக்குமா என்ற கேள்வியை என்னுள் எழுப்பி என்னை செதுக்கிக் கொள்ள எனக்கு வேண்டிய மனபலம் தாரும் இயேசுவே.
பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே. பலம் தாரும், பலம் தாரும் ஐயா, பலம் தாரும் இயேசுவே.
சிலுவைத் தடங்களில் நாம் எடுக்கும் உறுதிகள் நம் வாழ்வின் அனுபவங்களாய் தொடர்ந்திட இறை இயேசுவின் அருள் நம்மை வழிநடத்த வேண்டுவோம். எழுதியவர் திருமதி அமலி எட்வர்ட் அவர்கள். பாடியவர் திருமதி கிறிஸ்டெல்லா ஷைனி அவர்கள். குரல் கொடுத்தவர்கள் திருமதி அமலி எட்வர்ட் அவர்கள் மற்றும் செல்வன் ரா சுவிசேஷகுமார் அவர்கள். வடிவமைப்பு ரா சுவிசேஷகுமார். நன்றி.